இந்த பயணத்துல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் மிக முக்கியமானது. இந்த நாவால், வார்த்தையால் அறிக்கையிடுகின்ற நம்பிக்கையை செயல்படுத்துவது எவ்வாறு? ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போங்கள், நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள் என்று சொல்லுகின்ற இயேசு இறுதியாக சீமோனிடம் எதிர்பார்த்தது உன் நம்பிக்கையை செயல்படுத்து. அப்போ நம்பிக்கையை செயல்படுத்துவது என்றால் முதலில் கடவுளை நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே விட வேண்டும். சீமோன் அதைத்தான் செய்தார். தன் படகில் அவரை ஏற்றி அழகு பார்த்தார். இரண்டாவதாக நம்பிக்கையை செயல்படுத்துவது என்பது கடவுள் சொல்லுகின்ற சிறிய காரியத்தையும் சிரத்தை எடுத்து செய்வது. மூன்றாவதாக நம்பிக்கையை செயல்படுத்துவது என்பது முதலில் சிறிய வேலையை செய்த பின்பு மன நிறைவோடு ஆண்டவர் தருகின்ற பெரிய காரியத்தை ஆழத்திற்குள் செல்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கையை செயல்படுத்துவது. ஆண்டவர் இன்றைக்கு சீமோனிடம் எதிர்பார்த்ததை சீமோன் முழுமையாக கொடுத்தார். நம்பிக்கையை செயல்படுத்தினார். அன்பு மக்களே, நம்பிக்கையை செயல்படுத்துபவர்களுக்கு நடக்கின்ற காரியங்களை விவிலியம் அழகாக சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி 17வது அதிகாரம் 6வது வசனத்துல இவ்வாறு பார்க்கின்றோம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த காட்டு அத்திமரத்தை பார்த்து வேரோடு பெயர்ந்து கடலில் வேரூன்றி நில் என்றால் அது என்ன செய்யும்? அது என்ன செய்யும்? இதுல ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டு அத்திமரம் எவ்வளவு உயரம் இருக்கும்? ஒரு உயரம் வச்சுக்கோங்களேன், சரியா? ஒரு உயரம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த காட்டு அத்திமரம் எப்படி பேர் வேரோடு எங்க போய் நிற்குமா? கடல்ல. கடலின் ஆழம் தெரியாது, உயரம் தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொல்லுவதால் அந்த காட்டு அத்திமரம் அது எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அந்த கடலுக்குள்ளே வேரூன்றி நிற்குமாம். ஹல்லேலூயா. இரண்டாவதாக பார்க்கின்றோம், மத்தேயு 17:20 மீண்டும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் இந்த மலையை பார்த்து இங்கிருந்து நகர்ந்து போ என்று சொன்னால் அது என்ன செய்யும்? நடந்துச்சுங்க. அப்படிலாம் நடந்திருக்குது. அதனால்தான் சாதாரண அந்தோணியார், ஒரு மனிதராக பிறந்த அந்தோணியார் இறந்தவர்களை உயிர்ப்பித்தார்.
ஒரு சவேரியார் தன்னிடம் கைகளில் இருந்த சிலுவை காணாமல் போக பிரேயர் பண்ணி ஜெபம் பண்ணி மீண்டுமாய் கேட்ட பொழுது நண்டு எடுத்து கொடுத்ததாக வரலாறு சொல்லுகிறது. நம்பிக்கை எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது. மீண்டுமாய் பார்க்கின்றோம், மார்க்கு நற்செய்தி 9வது அதிகாரம் 23 பார்க்கின்றோம், நம்புகிறவர்களுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நடக்கும் மக்களே. இன்னைக்கு அதான் பார்த்தோம். எவ்வளவு பேரு நம்பிக்கையோட ஜெபிச்சிங்க. அதுல குறிப்பா இந்த பிள்ளைக, எனக்கு ஆண்டவர் இன்னைக்கு செய்வார், நான் நம்புறேன். ஆக நம்புகிறவர்களுக்கு ஆண்டவர் எல்லாம் செய்கின்றார். இப்ப மறுபடியும் கேட்கிறேன், எத்தனை பேரு கடவுளை நம்புறீங்க? கை தூக்குங்க. அடே அப்பா, இதுக்கு மட்டும் கை தூக்கிடுறீங்க. ஆனா ஆண்டவருக்கு ஒரு புகழ்ச்சி அல்லேலூயா சொல்றதுக்கு மட்டும் கையை காணல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் கடவுள், நம் கடவுள். Very good. இறுதியாக யோவான் செய்தி 14:14 சொல்லுகிறது, நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு வெரி குட் தருவேன், செய்வேன். குட். ஒரு சீமோன் பேதுருவினுடைய நிழல் சுகமாக்கியது. அப்படி என்றால் நம்முடைய நம்பிக்கை கடுகளவு கூட இல்லை என்பது உண்மை. சீமோன் கடுகளவு நம்பிக்கையை கடலளவு மாற்றுகிறார். அதனால் தான் கடலில் வந்த இயேசுவை ஆழத்திற்குள் கொண்டு போய் அழகு பார்த்து ரசிக்கின்றார் சீமோன் பேதுரு. என்னுடைய வாழ்க்கையில நான் கடுகளவு நம்பிக்கை இல்லாமல், ஆனால் இயேசுவிடம் கடலளவு கேட்கிறேன். கரெக்டா? இவ்வளோ கேட்கிறேன். எடுத்த உடனே கேள்விதான், இயேசுவே எனக்கு தருவியா தரமாட்டியா? நான் 2 பேடு வாசிக்கிறேன், எனக்கு ஒரு 4 பேடா கொடுங்க ஆண்டவரே. ஆக கடுகளவு நம்பிக்கை. அன்பு மக்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கையை செயல்படுத்துவது என்பது எவ்வாறு என்றால், எனக்கு எதுவும் இல்லை என்றாலும் என் ஆண்டவர் செய்யக்கூடியவராக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் என் ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கையை நான் விடவே மாட்டேன் என்பதுதான் நம்பிக்கை. இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் நிறைய மாசத்துக்கு ஒன்னாயிடுச்சுன்னா வாக்குத்தத்தத்துக்கு வந்துருவாங்க. வந்த உடனே சொல்லிடுவாங்க, இந்த மாதத்துல உங்களுக்கு ஆண்டவர் இதை புரட்டிடுவாரு அதை புரட்டிடுவார். அது வல்ல, எனக்கு நடந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட போவேன். நம்ம வேண்டுதலே அப்படித்தானே இருக்குது. எனக்கு எங்க அம்மா புளியம்பட்டி கோயில்ல, பாளையங்கோட்டை மறை மாவட்டம், அது எங்க ஊர் பக்கம். நான் பிறந்த உடனே என்னைய தூக்கிக்கிட்டு புளியம்பட்டி கோயிலை பார்த்து சொன்னாங்க, அந்தோனியாரே இவனை காப்பாத்துனீங்கன்னா உங்களுக்கு 13 மொட்டை போடுறேன்.
நான் சொன்னேன், அவர் சும்மாவே மொட்டையோட தான் நிற்கிறார். கரெக்டா? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஒரு தடவை டிராமா போட்டோங்க, அந்தோனியார் டிராமா. அந்த பையன் சண்டை போட்டு முடி வெட்டவே மாட்டேன்ட்டான். அப்புறம் சப்பாத்தி கிப்பாத்தி எல்லாம் வச்சு பார்த்தோம், அது விழுந்துருச்சு. முடியோட வந்துட்டான். கீழ இருந்து ஒரு வயசான அம்மா, ஏ தம்பி அந்தோனியாருக்கு மொட்டையே காணல. அந்த மாதிரிதான். ஆக நம்முடைய நம்பிக்கை எதுவென்றால், எனக்கு நீ இதை கொடுத்தியா, நான் உன்னை நம்புறேன். நான் கேட்ட உடனே எனக்கு செஞ்ச பத்தியா, அதனால நம்புறேன். நான் உன்கிட்ட கையெடுத்து கும்பிட்ட உடனே செய்யறேன், அதனால நம்புறேன். அது அல்ல, என்னிடம் எதுவும் இல்லை, இழக்கிறேன், என்னிடம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது நம்புகிறோமே, அதுதான் நம்பிக்கை. அதைத்தான் சீமோன் வாழ்க்கையில பார்க்கிறோம். வெறுமையான படகு, கழுவி சுத்தப்படுத்தப்பட்ட வலைகள், நம்பிக்கை இல்லாத மனநிலை. அந்த நேரத்திலே சீமோன் சொன்ன வார்த்தை, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை வீசுகிறேன். அன்பு மக்களே, நம்பிக்கை என்றால் என்ன? எபிரேயர் 11:1. உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தர்றேன். என்னை பாருங்க எல்லாரும், ஹலோ, என்னைய பாருங்க. எபிரேயர் 11:1. இன்னைக்கு வீட்டுக்கு போய் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு சாயந்தரம் போல இந்த எபிரேயர் 11 வாசிக்கணும், ஃபுல்லா வாசிக்கணும். சும்மா வந்தோம், போய் கைதட்டின, பாட்டு பாடின இல்ல. எபிரேயர் 11 ரொம்ப அழகா ரத்தின சுருக்கமா சொல்லி முடிச்சிருது. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்ற உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி என்ன நிலை பாருங்களேன். சீமோனுக்கு பாருங்களேன், ரொம்ப அழகா அவர் வந்தது, இன்னைக்கு கடலுக்குள்ள போறேன், எனக்கு மீன்பாடு கிடைக்கும் எதிர்நோக்கி வந்தார். கரெக்டா வந்தார். என்ன ஆயிடுச்சு? கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது, திடீர்னு ஒருத்தர் போட்ல ஏறிட்டு, ஏப்பா அந்த பக்கமா ஆழத்துல போடுப்பா. இப்போ ஒரு சந்தேகமற்ற நிலை. ஏ, இவர் சொல்லிட்டார்ல ஐயா, இவர் சொன்ன சரியா தான் இருக்கும். ஏன்னா இவர் கண்ணால நான் பார்க்கிறேன், பார்வையற்றவர்கள் பார்வை பெறுகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், ஊனமுற்றோர் நடக்கிறார்கள், இவர் சொன்னா நடக்குயா. ஐயமற்ற நிலை, சந்தேகமற்ற நிலை. வலைகளை தூக்கி போடுற. ஒரு அம்மா அந்தோனியார் மேல முரட்டு பக்தி, நல்ல வசதி படைச்சவங்க. எதுக்கு எடுத்தாலும் புளியம்பட்டி அந்தோனியார். ஏன் புளியம்பட்டி சொல்றேன்னு, எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்தோனியார். ஏன் ஃபாதர் அப்ப எங்க ஊர்ல இருக்கிற அந்தோனியார்லாம் பிடிக்கும்? எல்லா அந்தோனியாரும் பிடிக்குங்க, விட்டுருங்க. கல்லுக்குழி அந்தோனியாரும் பிடிக்கும், காட்டுக்கோயில் அந்தோனியாரும் பிடிக்கும், அது வேற, சண்டையை போட்டுறாதீங்க. அந்த அம்மா எதுக்கு எடுத்தாலும் புளியம்பட்டி அந்தோனியார்ட்ட போய் தான் பெர்மிஷன் கேட்கும். இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமா. சில பேர் அப்படி இருப்பீங்க, கரெக்டா? ஆமாவா இல்லையா? பக்கத்தில் இருக்கிற கோயில் போக மாட்டீங்க, வேளாங்கண்ணில் போய் கேட்டு வருவீங்க, கரெக்டா?
எல்லாத்துக்கும் ஆமென் சாமி தான், குட். அப்ப அந்த அம்மா வீட்டில் திடீர்னு ஒரு பிசினஸ்ல லாஸ். நேரா காரை எடுத்துட்டு போய் கேட்டுக்கிறாங்க. யார்கிட்ட? புளியம்பட்டி அந்தோனியார்கிட்ட. அந்தோனியாரே அந்தோனியாரே, இதுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த அந்தோனியார் சொல்லியிருக்காரு, ஏம்மா கொஞ்சம் பொறுமா, உனக்கு முன்னாடி 5000 பேர் இருக்கிறாங்க, அவங்கள முடிச்சுட்டு வர்றேன். அந்த அம்மா கடுப்பாயி, இந்த புளியம்பட்டி அந்தோனியார் வேணாம், அப்படியே மார்க்கெட் அந்தோனியார். பாளையங்கோட்டைக்கு வந்தவங்களுக்கு தெரியும், மார்க்கெட்ல ஒரு அந்தோனியார் இருக்கார். அவர் பேர் என்ன பேரு? மார்க்கெட் அந்தோனியார். பேர் வைக்கிறீங்க பாத்தீங்களா? அங்க ஒருத்தர் காட்டுக்கோயில் அந்தோனியார், அவர் பேர் காட்டுக்கோயில் அந்தோனியார். மார்க்கெட் அந்தோனியார்கிட்ட போய் அதே பெட்டிஷன், அந்தோனியாரே இந்த புளியம்பட்டி அந்தோனியார் சொன்ன கேட்க மாட்டுக்காரு, நீங்களாவது எப்படியாவது. அந்த அந்தோனியார் சொல்லியிருக்காரு, ஏமா இருமா ஒரு 1000 பேர் இருக்காங்க, அடுத்த லிஸ்ட்ல வா அப்படின்ட்டு. கடுப்பாயி கார் எடுத்துட்டு போய் ஒவரிக்கு போயிட்டாங்க. ஒவரியில யார் இருக்கா? ஒவரி அந்தோனியார். அங்கேயும் ஒரு கும்பிடு, ஒவரி அந்தோனியாரே ஒவரி அந்தோனியாரே, இந்த புளியம்பட்டி செட் ஆக மாட்டுக்காரு, மார்க்கெட்டு செட் ஆக மாட்டுக்காரு, நீங்களாவது எப்படியாவது. அவரும் சொன்னாரு, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை போமா அப்படின்ட்டார். கடைசியில் அவங்க ஊரு தூத்துக்குடிக்கே வந்து அங்கேயும் ஒரு மார்க்கெட் அந்தோனியார், நீளமா ஒரு கோயில் இருக்கும், அதுக்கு பக்கத்துல மார்க்கெட் இருக்கும். அந்த கோயில் கூட்டம் எப்பவுமே இருக்கும். ஏன்னா அங்க கோயில் முடிச்சுட்டு போய் மார்க்கெட்டுக்கு போயிடுவாங்க. அந்த அந்தோனியார்ட்ட போய் அதே பெட்டிஷன், அவரு சொல்ல நீ போமா அப்படின்ட்டு. நேரா வீட்டுக்கு போய் அங்க இருந்த படத்துக்கு முன்னாடி, அந்தோனியாரே புளியம்பட்டி செட் ஆகல, மார்க்கெட்டு செட் ஆகல, ஒவரி செட் ஆகல, தூத்துக்குடி மார்க்கெட்டு செட் ஆகல, நீங்களாவது. அந்த அம்மா அந்த அந்தோனியார் சொன்னாரா, ஏம்மா எல்லா இடத்துலையும் நான் தாமா உன்கிட்ட சொன்னேன், நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கிறியா அப்படின்ட்டு. நம்ம நம்பிக்கை அப்படிதான் இருக்குது. எனக்கு கிடைச்சா நம்புறேன். எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் நிச்சயமாக, சந்தேகம் இல்லாமல் நிச்சயமாக நடக்கும் என்பது நம்பிக்கை. அந்த நேரத்துல நான் பெறுவதை விட இழந்தாலும் பரவாயில்லை என்று இருப்பதே நம்பிக்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்க மட்டும் கடைசி வரை இப்படியே பேசணும், இவங்க மட்டும் வந்த உடனே தலையை கவுந்துக்கிட்டு அப்படியா அப்படியாங்கிறது. ஹல்லேலூயா. நம் கடவுள், நம் கடவுள். நல்லா உலுக்கி தட்டி சொல்லுங்க, நம் கடவுள். நல்லா மண்டையில கொட்டி சொல்லுங்க, நம் கடவுள். ஆமா, அங்க பாருங்க, அதெல்லாம் 10 பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வேற வேகமா கொட்டிடாதீங்க, என்னைய பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அன்பார்ந்தவர்களே, இழந்தாலும் ஆண்டவரை இறுக பற்றி பிடித்திருப்பது அதுதான் இன்றைக்கு சீமோன் சொல்லித் தருவது. ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லி முடிக்கின்றேன். 2 மக்கபேயர் புத்தகம் 7வது அதிகாரத்துல 7 மகன்களை இழந்த ஒரு தாயை பார்க்கின்றோம். Beautiful example.
எதிரி நாட்டு அரசன் கேட்கின்றான், நான் சொல்லுகின்ற கடவுளை நம்பு. அந்த தாய் தன் பிள்ளைகளோடு சொல்லுகிறார், நீங்கள் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நான் விசுவசிக்கின்ற யாவே இறைவனை விட்டு வரமாட்டேன். முதல் மகனை இழுத்து செல்லுகிறார்கள். அந்த முதல் மகனை அந்த எரியும் எண்ணெயில, கொதிக்கும் எண்ணெயில விட்டு அவரை சாகடிக்கிறார்கள். அப்போதும் அந்த தாய் சொல்லுகிறார், நான் நம்பிக்கையில் தளர மாட்டேன். இரண்டாவது மகனை இழுத்து செல்லுகிறார்கள். தலை முடியோடு உள்ள அவனுடைய தலையின் தோலை உரித்து எடுக்கிறார்கள். அப்படியே மொத்தமா. நமக்கெல்லாம் அப்படி செஞ்சா அடுத்த நாளே வேற இடத்துக்கு ஓடிடுவோம். கரெக்டா? அருளானந்தன் மாதிரி நாளை கிறிஸ்தவர்கள் எல்லாம் தலை வெட்டப்படுவார்கள்னா எல்லாரும் துண்டை காணும் துணியை காணும் ஓடிடுவோம். கரெக்டா? ஆமாவா இல்லையா? சும்மா அந்த பம்மாத்து வேலையெல்லாம் வேணாம், நானே முதல்ல ஓடிடுவேன். ஏன் பார்த்து எல்லாரும் பின்னாடி ஓடி வந்துருங்க. கரெக்டா? சாமியாரே ஓடுறாரு, நமக்கு இருக்கடா மாமியார் வேலை, ஓடுறா பின்னாடி. ஆனால் அந்த பிள்ளையினுடைய தலை உரித்து எடுக்கும் போதும் அந்த தாய் சொன்னார், கடவுள் மீது நம்பிக்கை தளராமல் இருப்போம். மூன்றாவது பிள்ளையை கூட்டிட்டு போனாங்க. பேசுறதுக்கு முன்னாடி அந்த நாக்க வெட்டினாங்க, கைய வெட்டினாங்க. அப்போதும் அந்த தாய் சொன்னார், நான் எதை இழந்தாலும் என் கடவுள் மீது உள்ள நம்பிக்கையை இழக்க மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் சத்தத்துக்கு ஈக்குவலா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பியூட்டிஃபுல். எதை இழந்தாலும் பரவாயில்லை, என் கடவுள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் இழக்க மாட்டேன். இன்னும் ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி முடிக்கின்றேன். அற்புதமான ஒரு எக்ஸாம்பிள், ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள். யோபு. யோபு புத்தகத்தை எடுத்து பாருங்கள். விவிலியத்துல யோபு புத்தகம் மட்டுமே சாத்தான் பெயரால் தொடங்கப்பட்டிருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல டாபிக் எடுத்தீங்கனாலே சாத்தான் யோபுவை போட்டிருக்கா? போட்டிருக்கா இல்லையா? அப்ப சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க. ஆமா. எடுத்த உடனே உள்ள வர்றது யாரு? எடுத்த உடனே இங்க வேற எந்த புத்தகத்திலும் இருக்காது, யோபு புத்தகத்துல மட்டும்தான் இருக்கும். எடுத்த உடனே சாத்தான் வந்து பெர்மிஷன் கேட்கறான். என்ன கேட்கறான்? என்னமோ பெருசா சொல்றீங்களே இந்த யோபு, அப்படியே நம்பி தள்ளுறான்னு சொல்றீங்களே, பாருங்க டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்ட்டு. கடவுள் ஒன்னே ஒண்ணு சொன்னார், நீ என்னத்தனாலும் செஞ்சுக்கோ, அவன் உயிரை மட்டும் விட்டு வச்சிருப்பா, அவன் உயிரை மட்டும். ஏன்னா அது யார் கொடுத்தது? நான் கொடுத்தது. ஆண்டவருக்கு கை தட்ட மாட்டீங்களா? என்னமோ யோபுக்கு மட்டும் கொடுத்தாரு, எங்களுக்கெல்லாம் கொடுக்காத மாதிரியே உட்கார்ந்து இருக்கிறது. அப்போ அழகா சொல்லி முடிச்சிட்டாரு, நீ எதனால் செஞ்சுக்கோ, அவன் உயிரை மட்டும் விட்டுருப்பான்ட்டு. காட்சிகளை பாருங்கள் மக்களே, ஒவ்வொன்றாக இழக்கின்றார். தன் தோட்டம் துறவுகளை இழக்கின்றார், தன்னுடைய வசதி வாய்ப்புகளை இழக்கின்றார். ஒவ்வொன்றாக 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 இழந்து கடைசியில கடைசியில தன் மகன்களை இழக்கின்றார். அப்பெல்லாம் யாரு தூண்டி விடுறா? வீட்டுக்காரம்மா. அவர் வீட்டுக்காரம்மா, யோ மனுஷா போயாக்கிட்டு நோயி நோயி நோயின்னு கிட்டு, எப்பா பார்த்தாலும் கடவுள் கடவுள் கடவுள்ட்டு. அவர் தான் ஒண்ணு ஒன்னா உருவிக்கிட்டு இருக்காருல்ல, ஏதாவது சொல்லி மாத்தி விடு. அப்பொழுதும் யோபு தன் வாயால் கடவுளை பழித்துரைக்கவில்லை. 2:7 சொல்லுகிறது. 2:7, எரியும் புண்களால், ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, எரியும் புண்களால் என்ன செஞ்சா? யாரு வாட்டி வதச்சா? சாத்தான். நல்லா பாருங்க, எரியும் புண்கள்னா என்னது? எப்பா பார்த்தாலும் தக்க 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 தக்கன்ட்டு. பாதி பேருக்கு எரியும் புண்ணே கிடையாது, எல்லாம் கொயட்டா கையை வச்சு நல்லா ஆன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறது. எரியும் புண்களால் வாட்டி வதைக்கிறான். யோபு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? சொரிஞ்சுக்கிட்டே ஓட எடுத்து சொரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் ரெண்டு நாளுங்க யாருக்கு தெரியும்? ரெண்டாவது அதிகாரத்திலே தொடங்கிடுச்சு. எத்தனை அதிகாரம் இருக்கு மொத்தம்? எவ்வளவு? யோபு எத்தனை புத்தகம் இருக்கு? எத்தனை அதிகாரம் சொல்லுங்க? அப்போ ரெண்டுல முடிஞ்சது. 40 அதிகாரம் வரைக்கும் அவர் வேலை என்னது? பியூட்டிஃபுல். இழக்கின்றார், இழக்கின்றார், இழக்கின்றார். அப்போதும் யோபு சொல்லுகிறார், எதை இழந்தாலும் என் கடவுள் மீது உள்ள நம்பிக்கை நான் இழக்க மாட்டேன். அதாங்க வித்தியாசமான நம்பிக்கை. நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் என்ன நம்பிக்கை? நீங்களே கேள்வி கேட்டு. வித்தியாசமான நம்பிக்கை இழக்கின்ற பொழுதும் அதிலே மகிழ்ச்சி கொள்ளும், இழந்தாலும் சந்தோஷப்படும். அதனால் யோபு கடவுளால் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெறுகிறார் இல்லையா? கடைசி அதிகாரத்துல ஆண்டவர் எப்படி கொடுக்கிறார் எல்லாத்தையும்? எது எப்படி கொடுத்தாரு? ரெண்டு ரெண்டா கொடுத்தாரு, ஒன்னே ஒண்ணு தவிர. அது என்னது? அவ வீட்டுக்கார அம்மாவை மட்டும் ஒன்னா கொடுத்து முடிச்சிட்டார். ஏன்னா அவன் ஆண்டவருக்கு தெரியும், அவன் ஒன்னை வச்சே பாடாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான், இன்னொன்னு கொடுத்தா ரெண்டு பக்கம் காது கிழிஞ்சு யோபு சீக்கிரமா போயிருவான். அன்பு மக்களே, கடவுள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. அதான் இன்னைக்கு தொடக்கத்திலிருந்து இந்த லூக்கா 5 என்பது உங்கள் நம்பிக்கையை சோதிக்க நம்மை அழைக்கிறது. நான் உண்மையிலே கடவுளை நம்புறேனா? என் நம்பிக்கை உண்மையிலே நல்லதா கெட்டதா? இல்லை என் நம்பிக்கை உண்மையிலே ஆண்டவர் விரும்புகிறாரா? அவர் விரும்பினா தான் உங்க படகுல வந்து உட்காருவார். அவர் விரும்பினா தான் உங்களை ஆழத்துக்குள்ள தள்ளிட்டு போவார். அவர் விரும்பினா தான் உங்களுடைய பாடு, மீன் பாடு, உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் நலன்கள், உங்களுடைய கொடைகள், ஆசீர்வாதங்கள், வரங்கள் அதிகமாகும். அப்போ என்ன செய்வோம் அப்படிங்கிறத கடைசி வசனம் சொல்லுகிறது. பேதுரு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்.
இழக்கின்ற நம்பிக்கை இயேசுவை பின்பற்றும், பெறுகின்ற நம்பிக்கை காதை பொத்திவிட்டு ஓடிவிடும். அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் பாருங்களேன், கடைசியா யூதாஸ் இஸ்காரியோத்து பெற்றுக்கொண்டே இருந்தார் இல்லையா? ஆமாவா இல்லையா? நல்ல காசா பெற்றுக்கிட்டு இருந்தார். எங்கெல்லாம் இயேசு போனாரோ அங்கெல்லாம் கிடைச்சிச்சு, போட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்படியே பொட்டுன்னு போயிட்டார். ஆனால் பேதுரு எதையும் பெறவில்லை, கடவுளை மட்டுமே பெற்றுக்கொண்டார். ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள், எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். இப்ப நான் மறுபடியும் சொல்றேன், நீங்கள் ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொண்டால் வானத்தின் பல கனிகளை அவர் திறப்பார். கரங்களை தட்டுங்கள். நீங்கள் ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொண்டால் உங்கள் மடியில அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக கொடுப்பார். நீங்கள் ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொண்டால் நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொண்டால் நீரோடையோரம் நடப்பட்ட மரத்தை போல செழித்து நிற்பீர்கள். தொடர்ந்து பயணிப்போம், ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்வோம். ஆமென்.